முத்தமிழறிஞர் விருது கவிதை போட்டியில் கலைஞர் பற்றி எழுதப்பட்ட கவிதை. நம் மூதறிஞர் கலைஞர். தமிழக முதல்வர் பதவியை அலங்கரித்தவர். அண்ணாவின் தம்பியாய் பெருமை சேர்த்தவர். பெரியாரின் பாதையை பின்பற்றி நடந்தவர். எம்ஜிஆர், சிவாஜியுடன் நட்பில் இருந்தவர். பராசக்தி திரைவசன புகழுக்குரியவர். பூம்புகார் காப்பியம் திரையில் படைத்தவர். தொல்காப்பிய பூங்கா இலக்கணம் தந்தவர். திருக்குறள் கருத்தை எளிமையாய் வழங்கியவர். ராமானுசர் வாழ்க்கை வரலாறு உரைத்தவர். கருப்பு மஞ்சள் துண்டுகள் அணிந்தவர். இலங்கை அமைதிக்கு உண்ணா நிலை இருந்தவர். கூட்டாட்சி தத்துவத்தை எப்போதும் முன்மொழிந்தவர். அவசர நிலை காலத்தை துணிந்து எதிர்த்தவர். பல கட்சி தலைவருடன் நட்பாக இருந்தவர். அரசியல் சாணாக்கிய திறமை பெற்றவர். பல்வேறு திட்டங்களை நல்லாட்சியில் கொடுத்தவர். பன்முகத்தன்மை கொண்ட தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்வோம். Thanks for watching. Like, share and subscribe the channel.